ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர maha periyava saranam. எறும்புகள் செய்த புண்ணியம். உடல் வேறு ஆன்மா வேறு என்பது உபநிஷ வாக்கு மட்டுமல்ல, பெரியவாளை பொறுத்த மட்டில் உபயோகமான வாக்கியம். பெரியவா வலது காலில் மேற்புறத்தில் எப்படியோ ஒரு இரத்த கசிவு. ஒரு சொட்டு இரத்தம் மாதுளை முத்து போல் தெரிந்தது. சாவகாசமாக உட்கார்ந்த பெரியவாள் ஸ்ரீ மடத்து சீடரிடம் பேசிக்கொண்டிருந்தார். ஓர் எறும்பு வந்தது. அந்த காயத்தின் மீது உட்கார்ந்தது. அந்த எறும்பை பின்தொடர்ந்து அதன் உற்றார் உறவினர்கள் கூடினார்கள். எறும்புகளை தட்டிவிடுங்கள் என்று பெரியவாளிடம் யார் சொல்ல முடியும்? வெளியே பெரியவாளின் அன்புக்கும் பாத்திரமான செல்வாக்குடைய பக்தர் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அவரை ரகசியமாக உள்ளே அழைத்து வந்தார்கள். பெரியவா காலிலே எறும்பு மொய்க்கிறதே என்று பணிவுடன் கூறினார். அவர் ஒரு வினாடி நேரம் அருள் நிறைந்த பார்வை. விபீஷணனின் ராமச்சந்திரமூர்த்தியை சரணாகதி பண்ணினான் என்று படிக்கிறோம். வாயிலே சரணாகதின்னு சொன்னான். ராமன் பாதங்களை இறுக்க கட்டி கொள்ளலே. அப்படியிருந்தும் ராமர் ரொம்ப இரக்கப்பட்டு விபீஷணனுக்கு அடைக்கலம் கொடுத்தான். இந்த ராமாயணம் இப்போது இங்கே எதற்கு என்று மகா பெரியவா கேட்கார். இந்த எறும்புகளோ என் காலையை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கு. அது என்ன சொல்றதுன்னு கேட்காம உதறிவிட்டா அது நியாயமா? இந்த சொற்களை கேட்டு ரசிப்பதா இல்லை பெரியவாளுக்காக இரக்கப்படுவதா என்று புரியாம சீடர்களுக்கு குழப்பமாயிருந்தது. உடல் வேறு ஆன்மா வேறு என்பது உபநிஷ வாக்கியம் மட்டுமல்ல, மகா பெரியவாளை பொறுத்த மட்டில் உபயோகியமான வாக்கியம். எறும்புகள் அமிர்தத்தை பருகி களைப்பில் மயங்கின. போன ஜன்மத்தில் எத்தனை புண்ணியம் செய்திருந்தனவோ அந்த எறும்புகள். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர maha periyava saranam.